தமிழகத்தில் இயங்கும் இரண்டு ரயில் சேவைகளை நீட்டிச்சு புதிய சேவையாக இயக்க வந்து திருச்சிராப்பள்ளி கோட்டமானது ஒரு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அது எந்த ரயில், அந்த ரயில்னால் கிடைக்கப்பெருக்கும் மிகப்பெரிய இணைப்பு, இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number one six seven two nine one six seven three zero Madurai Punalur Punalur Madurai ரயிலை வந்து விழுப்புரம் வரைக்கும் நீட்டிச்சு இயக்க வந்து ஒரு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. Train number one six seven two nine Villupuram Punalur இடையே நீட்டித்து இயக்க பரிந்துரை செய்யப்பட்ட நேரம் அதை பார்க்கலாம். விழுப்புரத்திலிருந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளியை ஒன்பது இருபதற்கும் மதுரையை பதினொன்று இருபதுக்கும் புனலூர் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை பத்து மணிக்கும் சென்று சேரும் வகையில் வந்து இதுக்கான ஒரு டைமிங் வந்து ப்ரொப்போசல் பண்ணியிருக்காங்க. மறுமார்க்கத்தில் train number one six seven three zero Punalur ரயில் நிலையத்திலிருந்து மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மதுரை ரயில் நிலையத்தை மறுநாள் காலை இரண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கும் திருச்சிராப்பள்ளியை காலை ஐந்து ஐந்து மணிக்கும் விழுப்புரம் ரயில் நிலையத்தை காலை எட்டு மணிக்கும் சென்று சேரும் வகையில் வந்து இதோட நேரம் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயின் வந்து நிறைய பேர் நீட்டிப்பு இருந்தாங்க. குறிப்பாக வந்து தஞ்சாவூர் நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணிக்கு நீட்டிப்பு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து போடிக்கும் நீட்டிப்பு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயின் வந்து ராமேஸ்வரத்துக்கும் ஒரு நீட்டிப்பு வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து யாருமே கேட்கல. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ட்ரெயின் நிறைய பேருக்கு டிமாண்டில் இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து யாருமே கேட்காத ஒரு வழித்தடத்தில் இந்த ட்ரெயின் வந்து இப்போதைக்கு இயக்க ஒரு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது என்ன, நான் வந்து ட்ரெயின் ஓடும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ட்ரெயின் வந்து கண்டிப்பாக ஒரு ட்ரெயினோட மெர்ஜ் ஆகும். அது எந்த ட்ரெயின்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. ஸோ இந்த ட்ரெயின் நீட்டிச்சா வந்து இந்த ட்ரெயின் வந்து விழுப்புரம் ரயில் நிலையத்திலேருந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு புறப்படும். இதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா மாலை ஏழு இருபத்தி ஐந்து மணிக்கு விழுப்புரத்துலேருந்து ஒரு கொல்லத்துக்கு ட்ரெயின் இருக்குது. அதாவது சென்னை எழும்பூர்லேருந்து வர ட்ரெயின் தான் அது. ஸோ வந்து கொல்லத்துக்கு அடுத்தடுத்து இரண்டு ரயில்கள் விழுப்புரத்துலேருந்து கிடைக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினை வந்து ஸோ விழுப்புரத்துலேருந்து ஆல்ரெடி வந்து கொல்லம் போன்ற பகுதியில் ரயில் இருக்கும்போது ஸோ புதுசாக ட்ரெயின் கேட்ட ட்ரெயினே இல்லாத பகுதியில் கொடுத்துருக்கலாம், இல்லைனா வந்து முன்னுரிமை அடிப்படையில் கொடுத்துருக்கலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இது நீட்டிச்சதுக்கு கண்டிப்பாக ஏதாவது காரணம் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஒரு கருத்தூர் தான் இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக இதோட நீட்டிப்பு செய்தி வந்து வெளியே வரல. ஏன் ஒரு இதுதான் கேட்டிருக்காங்க, சஜஷன் தான் கேட்டிருக்காங்க. இந்த வந்து எல்லா டிவிஷனும் ஒத்துக்கிட்டா வந்து இதோட ப்ரொப்போசல் வந்து ரயில்வே போர்டுக்கு போகும். அதுக்கப்புறம் ரயில்வே போர்டு அப்ரூவல் பண்ணதுக்கப்புறம் இந்த ட்ரெயினானது வழக்கமாக தனது சேவையை விழுப்புரத்திலிருந்து துவங்க ஆரம்பிக்கும். மயிலாடுதுறை தஞ்சாவூர் மற்றும் பாலக்காடு டவுன் ஈரோடு சந்திப்பு இந்த இரண்டு ரயில்களையும் வந்து ஒன்றிணைச்சு ஒரு புதிய ரயில் சேவையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது எந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை ஈரோடு வயா வந்து பழனி வழியாக தான் இந்த ரயிலை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. Train number zero six four one five Mayiladuthurai Thanjavur ரயிலானது மயிலாடுதுறை ரயில் நிலையத்திலிருந்து காலை ஏழு மணிக்கு புறப்படும் ரயிலானது தஞ்சாவூர் ரயில் நிலையத்தை காலை எட்டு ஐம்பது மணிக்கு வந்து சேரும். எட்டு ஐம்பது மணிக்கு வந்து சேரும் ரயிலானது தஞ்சாவூர் ரயில் நிலையத்திலிருந்து எட்டு ஐம்பத்தி ஐந்திற்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி பத்து இருபத்தி ஐந்திற்கும், திருச்சிராப்பள்ளியிலிருந்து பத்து முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது பழனி ரயில் நிலையத்தை பன்னிரெண்டு ஐம்பத்தி மூன்றுக்கும், பழனி ரயில் நிலையத்திலிருந்து பன்னிரெண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது பொள்ளாச்சி ஒன்று ஐம்பத்தி ஐந்திற்கும், பொள்ளாச்சி ரயில் நிலையத்திலிருந்து ஒன்று ஐம்பத்தி எட்டு மணிக்கு புறப்படும் ரயிலானது பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்தை இரண்டு நாற்பதுக்கு சென்று சேரும். பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது ஈரோடு ரயில் நிலையத்தை இரவு ஏழு பத்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ஈரோடு ரயில் நிலையத்தில் காலை ஏழு மணிக்கு புறப்படும் ரயிலானது பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்தை காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். பொள்ளாச்சியை பன்னிரெண்டு முப்பத்தி ஏழுக்கும், பழனியை ஒன்று நாற்பதற்கும், திருச்சி மாலை ஐந்து பத்திற்கும், தஞ்சாவூர் மாலை ஆறு பதினைந்திற்கும், மயிலாடுதுறை ரயில் நிலையத்தை இரவு எட்டு முப்பது மணிக்கும் சென்று சேரும். இந்த ரயில்கள் மொத்தம் வந்து பன்னிரெண்டு பெட்டிகளை கொண்ட ரயில்களாக இயக்கப்பட இருக்கு. ஸோ இந்த ரயில் மூலம் கிடைக்கப்பெறும் மிகப்பெரிய இணைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி போன்ற பகுதிகளிலிருந்து இதுவரைக்கும் பழனிக்கு செல்ல நேரடி ரயில் சேவை என்பது கிடையாது. ஸோ இந்த ஒரு ரயில் மூலியமா பழனி மற்றும் பொள்ளாச்சிக்கு நேரடி ரயில் சேவை என்பது கிடைக்கப்பெற இருக்கு. இந்த இரண்டு ரயில் சேவைகளையும் வந்து திருச்சிராப்பள்ளி கோட்டமானது எல்லா கோட்டத்துக்கும் வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது இந்த ட்ரெயின் எந்தெந்த இது ரூட்டில் கிராஸ் ஆகுமோ, அந்த எந்த இடத்துல கோட்டங்கள் வருமோ, ஸோ அவங்கள்ட்ட எல்லாம் வந்து ஃபர்தராக இதுக்கு கேட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் ஓகே சொன்னதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயமானது ரயில்வே போர்டுக்கானது முன்மொழியப்படும். ரயில்வே போர்டு அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ட்ரெயினானது அதன் வழக்கமான சேவையை துவங்கும். கண்டிப்பாக வந்து இதில் பார்த்தீங்கன்னா வந்து மயிலாடுதுறை மற்றும் ஈரோடு ரயிலானது கண்டிப்பாக கிடைச்சிரும். ஏன்னா வந்து அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டு பழனி பொள்ளாச்சி வழித்தடத்தில் வந்து புதிய ரயில்கள் இயக்கப்படாமல் இருக்கும்போது ஸோ இந்த ஒரு இணைப்பானது மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ மக்களை, இந்த இரண்டு ரயில்கள் பற்றிய உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த ஒரு வீடியோ மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.